வணக்கம், இது பிரபஞ்சம் வீலாக்ஸ் தருகின்ற weeklynewsstories. இந்த வாரத்தின் முக்கியமான செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்கான நேரம். இந்த வாரத்தை பொறுத்த மட்டில் பேசு பொருளாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளில் நேற்று இந்தியாவினுடைய சுதந்திர தின கொண்டாட்டம். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இந்தியா 79வது சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடியிருந்தது. 140 கோடி மக்களினுடைய எதிர்பார்ப்புகள் தீர்மானங்களுக்கான ஒரு கொண்டாட்டமாக இந்த சுதந்திர தின கொண்டாட்டம் அமைவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்ல, பாரதத்தினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சொன்ன ஒரு செய்தி, அதாவது பழமையான குடியரசை கொண்டிருக்கக்கூடிய இந்தியா ஜனநாயகத்தின் தாய் எனவும் அறிவித்திருந்தார். பாரதத்தின் 79வது சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்வுகளினுடைய தேசிய நிகழ்வுகள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. செங்கோட்டையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தின தேசிய நிகழ்வை சிறப்பாக ஆரம்பித்து வைத்திருந்தார். குறிப்பாக அந்த தேசிய கொடிக்கு ராணுவ விமானம் அங்கிருந்து மலர் தூவி இருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ராணுவ விமானம் ஆகாயத்திலிருந்து மலர் தூவி இருந்தது. அந்த விமானத்திலே ஒரு பதாதை பொறிக்கப்பட்டிருந்தது. ஆபரேஷன் சிந்தூர் என்று அச்சிடப்பட்ட பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பதாதையை ஏந்தி வந்திருந்தது அந்த ராணுவ விமானம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 12வது தடவையாக தேசிய நிகழ்வு, அதாவது சுதந்திர தின தேசிய நிகழ்விலே பாரதத்தினுடைய கொடியை ஏற்றிருக்கின்றார். இது தொடர்ச்சியாக 12 வருடம், அதாவது 11 வருடங்கள் தொடர்ச்சியாக பாரத கொடியின் தேசிய கொடியை ஏற்றியிருந்த இந்திரா காந்தி அவருடைய சாதனையையும் அவர் முறியடித்திருக்கின்றார் என்று சொல்லலாம். பாரதத்தை பொறுத்தமட்டில் அதிக அளவில் பிரதமர்களாக கடமையாற்றியிருந்தவர்கள் யார் என்று பார்த்தால் ஜவஹர்லால் நேரு முதலாவது இந்திய பிரதமர். அவர் மொத்தமாக 16 வருடங்கள் இந்தியாவினுடைய பிரதமராக பணியாற்றியிருந்தார், கடமையாற்றியிருந்தார், சேவையாற்றியிருந்தார். அதே போன்று கிட்டத்தட்ட 15 வருட காலமாக இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியும், தற்போது இருக்கக்கூடிய பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி 2014ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கின்றார். இதற்கிடையில் இந்த நேற்றைய பேச்சு பிரதமரினுடைய உரையானது 103 நிமிடங்கள், அதாவது ஒரு மணித்தியாலமும் 43 நிமிடங்கள் பதிவாகியிருந்தது. இது அவருடைய ஒரு சாதனையை முறியடித்திருக்கின்றார். கடந்த வருடம் 98 நிமிடங்கள் பேசியிருந்தார், உரையாற்றியிருந்தார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. இம்முறை 103 நிமிடங்கள் பேசியிருந்தார். அவர் சொன்ன சில முக்கியமான விஷயங்கள் ஒன்றுதான், விவசாயத்தின் இந்திய விவசாயிகளுக்கான ஒன்றுதான் சிந்து நதி. சிந்து நதியை யாராலும் விட்டுக் கொடுக்க முடியாது. பாரதத்தில் இருக்க குறிப்பாக ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக செல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது பாகிஸ்தானினுடைய தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு மீண்டும் ஒரு முறை அவர் கண்டனத்தை தெரிவித்திருந்தார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. அதை தாண்டி இந்திய இளையவர்களை பொறுத்த மட்டில் டிஜிட்டல் துறையில் சிறப்பாக கால் பதிக்க வேண்டும், பலவற்றை கண்டுபிடிக்க வேண்டும். குறிப்பாக சமூக வலைதளங்கள் என்று சொல்லும் போது வெளிநாடுகளின் சர்வதேசங்களினுடைய சமூக வலைதளங்களை தாண்டி இந்தியாவுக்கு என்று ஒரு சமூக வலைதளத்தை உருவாக்கி அதிலே ஒரு சிறப்பை காண வேண்டும் என்பதையும் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, தீபாவளி பரிசாக குறு தொழில் சிறு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கான GST வரியை குறைப்பதற்கான ஒரு முயற்சியிலும் இருப்பதாகவும் இந்திய பிரதமர் அறிவித்திருக்கின்றார்.
அது மாத்திரமல்ல, அணுவாயுத மிரட்டல்களுக்கு அடிபணிய போவது இல்லை, பொறுத்துக் கொள்ளப் போவதும் இல்லை என்பதையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே பல விடயங்களை, முக்கியமான விடயங்களை இந்திய பிரதமர் நேற்றைய தேசிய தின சுதந்திர தின உரையிலே ஆற்றியிருந்தார் என்பதும் இங்கு சிறப்பான ஒன்று. அது மாத்திரமல்ல, ஏனைய மாநிலங்களினுடைய முதல்வர்கள் தேசிய கொடியை ஏற்றி அந்தந்த மாநிலங்களினுடைய சுதந்திர தின நிகழ்வுகளை சிறப்பாக ஆரம்பித்து வைத்திருந்தார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தின நிகழ்வை, தேசிய நிகழ்வை, தமிழ்நாட்டு நிகழ்வுகளை ஆரம்பித்து வைத்திருந்தார் என்பதும் இங்கு சிறப்பான ஒன்று. குறிப்பாக இந்த தேசிய கொடி ஏற்றுவது என்று சொல்லும் போது குடியரசு தினத்தன்று பாரதத்தினுடைய குடியரசுத் தலைவரும் ஆளுநர்களும், மாநிலங்களினுடைய ஆளுநர்களும் தான் கொடியேற்றுவார்கள் தேசிய கொடியை. ஆனால் சுதந்திர தினம் என்று வரும்போது பாரதத்தினுடைய பிரதமர் மற்றும் கொடியேற்றுபவர்கள் யார் என்று பார்த்தால் ஒவ்வொரு மாநிலங்களினுடைய முதலமைச்சர்களாகும். இந்த மாநிலங்கள் முதலமைச்சர்கள் கொடியேற்றுவதற்கான, தேசிய கொடியேற்றுவதற்கான திட்டமானது தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் இந்திய பிரதமர், முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியிடம் ஒரு மனு கோரப்பட்டு, ஒரு கோரிக்கை அனுப்பப்பட்டு, அதற்கு பிறகுதான் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருந்தது. பாரதத்தினுடைய பிரதமரும் அதே போன்று ஏனைய மாநிலங்களினுடைய முதலமைச்சர்களும் சுதந்திர தின நிகழ்விலே தேசிய கொடியேற்றலாம், நிகழ்வுகளை ஆரம்பிக்கலாம் என்ற ஒரு திட்டம் வந்திருந்தது என்பதையும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த வாரத்தில் பதிவான முக்கியமான நிகழ்வாக ஆகஸ்ட் 15 எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றாக காணப்பட்டது. ஒரு சந்திப்புக்காக, ஒரு பேச்சுவார்த்தைக்காக நேற்று ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் putin ஆகிய இருவருமே சந்தித்துக் கொண்டார்கள், பேச்சுவார்த்தையை நடத்தியிருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், 2022 பிப்ரவரி மாதம் முதல் ukrain russia ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் இடம்பெற்று வருகின்றது. இதன் காரணமாக அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் கூட வீழ்ச்சி அடையும் அளவுக்கு நிலைமை மாறியிருந்தது. குறிப்பாக அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் அதிக அளவிலான தொகையை உக்ரைனுக்கு ஆதரவாக செலவழித்திருக்கின்றார்கள் இந்த போருக்காக. இது இப்படி இருக்கும் போது பல உயிர்கள் கொல்லப்பட்டிருந்தன. இவற்றை தாண்டி முக்கியமாக டொனால்ட் Trump பதவியேற்றதுக்கு பிறகு போர் அத்தனையும் நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் ஆணித்தரமான தீர்மானங்கள் சிலவற்றை எடுத்திருந்தார். அதற்கமைய பல திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. தொடர்ச்சியாக russia மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான போர் நேற்று பேச்சுவார்த்தை இடம்பெற்று வந்த தருணத்தில் கூட russia தொடர்ச்சியாக உக்ரைனுக்கு தாக்குதலையும் உக்ரைனும் தொடர்ச்சியாக தாக்குதலையும் மேற்கொண்டு வந்ததையும் நாங்கள் ஞாபகப்படுத்தலாம். இதற்கிடையில் அலஸ்காவில் தான் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. அலஸ்கா என்று சொல்லும் போது அமெரிக்காவினுடைய மற்றும் ஒரு மாநிலம், மிகப்பெரிய ஒரு மாநிலம், அதிக அளவிலான மக்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொல்லலாம். இந்த அலஸ்காவை பொறுத்த மட்டும் ஏன் அலஸ்காவில் இடம்பெற்றது என்று பலரும் யோசிக்கலாம். குறிப்பாக இந்த போர் குற்றம் காரணமாக ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பித்திருந்தது சர்வதேச நீதிமன்றம். சர்வதேச நீதிமன்றம் ICC-யினால் putin எந்நேரமும் கைதாகலாம் என்ற ஒரு நிலைமை இருந்தது. இதன் காரணமாக தான் முக்கியமான மாநாடுகள் மற்றும் வெளிநாட்டு விஜயங்களை அவர் இந்த நாட்களில் மேற்கொள்ளவில்லை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் ஒரு விஜயத்தை மேற்கொண்டு அமெரிக்காவுக்கு, அலஸ்காவுக்கு சென்றிருந்தார். அலஸ்காவிலே அவர் சென்ற போது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது ஒன்று. குறிப்பாக பாதுகாப்பு என்று சொல்லும் போது முக்கியமாக ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு காணப்பட்டிருந்தது, மறைமுகமாகவும் நேராகவும் காணப்பட்டிருந்தது. அலஸ்கா என்று சொல்லும் போது சில வருடங்களுக்கு முன்னர் 1800களில் அது ரஷ்யாவினுடைய நிலப்பரப்பு. 1859ஆம் ஆண்டு அந்த நில கொள்முதல் காரணமாக அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து இந்த நிலத்தை, அதாவது அலஸ்கா பகுதியை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியில் இருந்தது. குறிப்பாக 7 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு அன்று russia அந்த நிலப்பரப்பில் அலஸ்கா பகுதியை அமெரிக்காவுக்கு விற்றுவிட்டது. கனடாவுக்கு விற்கப்பட இருந்தது. ஆனால் கனடா அந்த காலத்தில் தனிப்பட்ட ஒரு நாடாக இல்லை. எனவே அமெரிக்காவுக்கு அது 7 மில்லியன் டாலருக்கு 1859ஆம் ஆண்டு விற்கப்பட்டிருந்தது. எனவே அப்படியெல்லாம் இருக்கும்போது அலஸ்காவை புட்டினும் தேர்ந்தெடுத்து விட்டார். இருவருமே ஒத்துக்கொண்டார்கள். அங்குதான் இந்த இருவருக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. பேசியிருந்தார்கள். 2 மணித்தியாலங்களை கடந்த இந்த பேச்சுவார்த்தையிலே என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டன என்பதையும் தாண்டி எதிலுமே அவர்கள் கைச்சாத்திடவில்லை என்பதுதான் உண்மை. குறிப்பாக எந்த ஒரு உடன்படிக்கையும் இங்கு கைச்சாத்திடப்படவில்லை. ஆனால் இருவருமே சொன்னது, குறிப்பாக putin சொன்னது, அமைதி முறையிலே இந்த பேச்சுவார்த்தை காணப்பட்டு அமைதி முறையிலே இந்த போர் நிறுத்தம் வரும் என்பதை அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். அதே போன்று இந்த USA, அதாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி Trump சொன்ன ஒரு விடயம்தான், புட்டினும் போர் நிறுத்தத்துக்கு விரும்புகின்றார், அமைதியான முறையிலான போர் நிறுத்தத்துக்கு அவர் எதிர்பார்க்கின்றார், நாங்களும் அவ்வாறு தான். எனவே இந்த போர் நிறுத்தம் என்பது முக்கியமாக ஒன்றாக இருக்க போகுது. ஆனால் இதனுடைய தீர்மானங்களை எடுக்க வேண்டியவர்கள் குறிப்பாக யார் என்றால் உக்ரைனுடைய ஜனாதிபதி. அமைதி முறையில் இந்த பேச்சு பேசப்பட்ட சில விடயங்கள் அவரோடு பகிரப்படும், அவர்தான் இந்த இறுதி முடிவை எடுக்க வேண்டும் என்பதை சொல்லியிருந்தார். அது மாத்திரமல்ல, நேட்டோ அமைப்பினுடைய நாடுகள், நேட்டோ அமைப்பு மற்றும் ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றாக இணைந்து ஒரு மாதிரியா அந்த ஜெலன்ஸ்கியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் அந்த போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொள்றதுக்கு முயற்சி செய்கின்ற மாதிரியான கருத்தை Trump தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, Trump இறுதியாக ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். மீண்டும் நாங்கள் விரைவில் சந்திப்போம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அந்த நேரம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் putin சொன்னது, ஆம் சந்திக்கலாம் மொஸ்கோவிலே என்று சொல்லியிருந்தார். ட்ரம்பும் பார்க்கலாம், அந்த நேரத்தை பொறுத்த மட்டும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி முடிவுகளை எடுப்போம் என்ற மாதிரியான கருத்தை சொல்லியிருந்தார். இதற்கிடையில் இந்த பேச்சுவார்த்தையிலே நடந்தது என்ன அப்படின்றால், மறைமுகமாக இந்த நேட்டோவிலே, குறிப்பாக எதற்காக இந்த போர், நேட்டோவிலே ukrain இணைவது முற்றுமுழுதாக russia எதிர்த்து வந்திருந்தது. எனவே ரஷ்யாவினுடைய நேட்டோ இணைவு குறித்து பேசப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுது. இப்பொழுது ஒரு சற்று முன்னர் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது நேட்டோ மற்றும் ஐரோப்பிய அமைப்புகளால், ஐரோப்பிய நாடுகள் மற்றும் நேட்டோ அமைப்பினால், குறிப்பாக russia எந்த ஒரு காரணத்திலும் நேட்டோவிலே ukrain இணைவதற்கு தடை விதிக்க கூடாது என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக இதுதான் பேசப்பட்டிருக்கலாம். அதனால்தான் Trump ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். ukrain ஜனாதிபதியும் நேட்டோ அமைப்பினுடைய நாடுகளும் நேட்டோ அமைப்பும் ஐரோப்பிய நாடுகளும் முடிவெடுக்க வேண்டும் என்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். எனவே குறிப்பாக நேட்டோவிலே ukrain இணைந்தால் நிச்சயமாக russia இந்த போரை நிறுத்துவது இல்லை என்பதுதான் உறுதி. அதிலே எந்தவித மாற்றமும் இருக்க போவதில்லை என்பதுதான் நம்பிக்கையாக இருக்கின்றது. காரணம், இந்த போரின் காரணமே மூல காரணமே அதாகத்தான் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும் என்று. இதற்கிடையில் நேற்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய ஒரு விமானம் ஒன்றும் அங்கு Trump மற்றும் ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் putin ஆகியோர் சந்தித்துக் கொண்ட போது B2 bomber விமானம் வந்து மேலே சென்றிருந்தது. இது வந்து இதே விமானத்தில் தான் ஈரானினுடைய அணு ஆயுத தளங்கள் மீது அமெரிக்கா ஜூன் மாதம் தாக்குதலை மேற்கொண்டிருந்ததையும் இங்கு ஞாபகப்படுத்தலாம். எனவே அந்த காட்சி செல்லும் போது மேலே பார்த்திருந்தார். அந்த விமானத்தை ரஷ்ய ஜனாதிபதி putin பார்த்திருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது வைரலாக அந்த காணொளி இப்பொழுது பரவி வருகின்றது. இந்தியாவினுடைய வரி குறித்து பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக வரி விதிக்கப்பட்டிருந்தது அமெரிக்கா அங்கு இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கும் இந்தியாவினுடைய வரி வீதத்தை 25லிருந்து மேலும் 25% அதிகரித்திருந்தது 50%. காரணம், ரஷ்யாவிலே தொடர்ச்சியாக எண்ணெயை இந்தியா பெற்றுக்கொள்வதை தடுப்பதற்கு வேண்டும் என்றும், இந்தியா ரஷ்யாவுக்கு இடையிலான வியாபார நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது, இந்தியா வந்து தொடர்ச்சியாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் பெற்றுக்கொள்வதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற முக்கியமான சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டு 50% இந்தியாவினுடைய வரி வீதம் அதிகரிக்கப்பட்டிருந்தது, பரஸ்பர வரி வீதம் இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்காவிலே. இதற்கிடையில் இது குறித்து பேசப்பட்ட போது கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவுக்கு 21 நாட்கள், அது பற்றி நாங்கள் பிறகு பேசலாம் என்று சொன்னதை போன்று இன்னொரு விடயம் இப்பொழுது எதிர்பார்க்கப்படுகின்றது. அநேகமாக இந்த 25%, அதாவது ரஷ்யாவுடனான இந்த கொடுக்கல் வாங்கல் காரணமாகத்தான் இந்தியாவுக்கு 25% சீனாவுக்கு மேலும் அதிகரிக்கப்பட்டிருந்தது வரி வீதம். அது இப்பொழுது குறைக்கப்படலாம் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த russia மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடு தலைவர்களுக்கு இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றதை தொடர்ந்து இந்த வரி வீதம் நிச்சயமாக குறைக்கப்படலாம் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த தீர்மானம், இந்த கலந்துரையாடல் சந்திப்பு எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றது என்று.